சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் ஃபின் நிஃப்டி இது மூன்றும் நாளைக்கு எப்படிலாம் வந்து ட்ரேட் வந்து நடக்க போகுது, எந்த லெவலில் இம்பார்ட்டண்ட்டான லெவல்ஸ் பிரேக் அவுட் நடக்கும்போது எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கலாம் அப்படின்ற விஷயங்களை நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நிஃப்டியில் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 22,080 அப்படின்றது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பிரேக் டவுன் லெவலாக இருக்கும். இது ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட், இது ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ். ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா நம்ம கால் சைட் போக பிளான் பண்ணியிருக்கோம். 22,080 அப்படின்ற லெவலை பிரேக் டவுன் பண்ணாங்கன்னா நான் வந்து புட் சைட் போகலாம் அப்படின்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி பார்க்குறப்போ 22,080 சரிங்களா, இங்கே கேப் டவுன்னு நான் வந்து சொல்லலை. இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் ஓப்பன் ஆகி 22,080 பிரேக் டவுன் பண்ணிட்டு இந்த லெவலுக்கு பெலோவாக சஸ்டைன் வந்து பண்ணுறாங்கன்னா நம்ம எப்படி வந்து எந்த அளவுக்கு டார்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 22,050 அப்படின்றது ஃபர்ஸ்ட் டார்கெட், 22,030 அப்படின்றது ரெண்டாவது டார்கெட், 22,000 அப்படின்றது அதுக்கு அடுத்த டார்கெட். 22,000 அப்படின்ற புள்ளியில் மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. 22,000ல் ரிவர்சல் எடுக்க முடியல அப்படின்னா 21,950, 21,920 வரை வந்து அடையும். சரிங்களா? ஒரு கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது, நல்ல ஒரு கேப் அப்பாக ஓப்பன் ஆகி மார்க்கெட் 22,300 அப்படின்ற புள்ளி பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் 22,350 அப்படின்றது ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். இது ஒரு ஆல் டைம் ஹையே. ஸோ அந்த ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணும்போது குறைந்தபட்சம் இந்த லெவலாவது போகும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இது ஜஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன் மட்டும்தான். ஒரு ஆல் டைம் ஹை அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ். அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்ணும்போது இந்த அளவுக்கு போகும்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதற்கு பிறகு நடக்க போவதெல்லாம் லைவ் மார்க்கெட்டில் உருவாகக்கூடிய வால்யூமையோ அல்லது பேட்டர்னையோ வச்சு தான் மார்க்கெட் கண்டினியூஸாக அப் சைடோ அல்லது டவுன் சைடோ போகும். ப்ரீவியஸாக ரெசிஸ்டன்ஸோ ப்ரீவியஸாக இந்த ப்ரைஸில் ஏதாவது ஆக்ஷன்ஸ் நடந்திருந்தால் மட்டும்தான் ப்ரைஸ் ஆக்ஷன் படி நம்ம ஒரு ப்ரிடிக்ஷனே வந்து கொடுக்க முடியும். ப்ரீவியஸாக அங்கே எதுவுமே நடக்காத பட்சத்தில் நம்ம அந்த அளவுக்கு பெருசாக வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து கொடுக்கக்கூடாது. லைவ் மார்க்கெட்டை பொறுத்து மூமெண்ட்டாக வந்து கிடைக்கும். சரிங்களா? சரி, அடுத்து பேங்க் நிஃப்டியை பார்த்துடலாம்.
பேங்க் நிஃப்டி பொறுத்தவரை நான் எடுத்துக்கிட்டு இருக்கிற ஜோன் அப்படின்றது 46,360 அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாகவும், 47,360 அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்கும். ஒரு எக்ஸாக்டாக ஒரு 1000 புள்ளிகள் நான் வந்து எடுத்திருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த 1000 புள்ளிகள் நாளைக்கு மார்க்கெட் ஒரு 46,360 ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் கொடுத்து 46,360 அப்படின்ற புள்ளியை பிரேக் டவுன் பண்ணாங்க அப்படின்னா 46,200 அப்படின்றது ஃபர்ஸ்ட் டார்கெட், 46,000 அப்படின்றது ரெண்டாவது டார்கெட்டாக இருக்கும். 46,000 அப்படின்ற புள்ளியில் மேபி வந்து ரிவர்சல் எடுக்கலாம். 46,000 மார்க்கெட்டை பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் 45,800 ஃபர்ஸ்ட் டார்கெட், 45,650 ரெண்டாவது டார்கெட், 45,500 அப்படின்றது மூன்றாவது டார்கெட்டாக இருக்கும். அடுத்து 47,360 அப்படின்ற புள்ளி ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ். இப்போ இந்த 47,360 அப்படின்ற புள்ளி மார்க்கெட் எப்போ பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ நம்ம ஃபர்தராக அப் மூவ் போகலாம். 47,360 பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா 47,550 அப்படின்றது ஃபர்ஸ்ட் டார்கெட். 47,550 பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா 47,700 ரெண்டாவது டார்கெட்டாக இருக்கும். சரிங்களா? அடுத்து ஃபின் நிஃப்டியை பொறுத்தவரை 20,550 ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாகவும் 20,800 அப்படின்றது ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்கும். ஸோ இந்த 20,550 அப்படின்ற லெவலை பிரேக் டவுன் பண்ணிட்டு சஸ்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா 20,500 அப்படின்றது ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். 20,500 அப்படின்ற லெவலை பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா 20,450 அப்படின்றது ரெண்டாவது டார்கெட்டாகவும் 425 400. சரிங்களா? இதெல்லாம் நல்ல டார்கெட்டாக இருக்கும். சரி, இப்போ ஒரு நல்ல கேப்பாக ஓப்பன் ஆகுது அல்லது இந்த 20,800 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் 20,850, 20,900 இது டார்கெட்டாக இருக்கும். 20,900 அப்படின்ற புள்ளிக்கு மேலே மார்க்கெட் எப்போ சஸ்டைன் பண்ண முடியுதோ, எப்போ அங்கே வந்து நிலைக்குதோ அந்த புள்ளிக்கு மேலே மார்க்கெட் வந்து நல்ல பூம் ஆவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. 20,900 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா 21,000 ஏறக்குறைய ஒரு 100 பாயிண்ட்டுகள் நிச்சயமாக வந்து போகும் அப்படின்ட்டு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, ரெகுலராக பார்க்குறவங்க நிறைய பேர் வந்துருப்பீங்க. இந்த வீடியோ அப்படின்றது நம்ம முன்கூட்டி பேசின வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கும்.
என்னென்னா நிறைய பேட்டர்ன்ஸை பேஸ் பண்ணி பேசியிருப்போம், ஃபிபோனாச்சி லெவல்ஸை பேஸ் பண்ணி பேசியிருப்போம். இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான ஏதாவது ஒரு விஷயம் வந்து இருந்துச்சா? இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான மூடில் வந்து இல்லை. சரிங்களா? ஒரு ஆப்ஷன் பையருக்கு ஏற்ற வகையில் மார்க்கெட் இப்போதைக்கு இல்லை. சரிங்களா? நேற்று வீடியோ போடாததுக்கும் இதுதான் வந்து காரணம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பேட்டர்ன் இன்னைக்காவது வந்து உருவாகும், அல்லது இன்ட்ரெஸ்டிங்கான லெவலில் மீட்டப் பண்ணும், இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படின்ட்டு வந்து நினச்சிட்டு இருந்தோம். பட் இப்போதைக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மார்க்கெட் வந்து இல்லை. சரிங்களா? இப்போது நான் சொல்கிறேன், ஃபின் நிஃப்டி அப்படின்றது நாளைக்கு வந்து எக்ஸ்பைரி இருக்குன்னு வைங்க. ஃபின் நிஃப்டியில் என்ன நடக்கும், என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க, எங்கெல்லாம் ஒரு பெரிய மூமெண்ட்டை வரும், எங்கெல்லாம் வந்து ஜீரோ டு ஹீரோ வரும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய வீடியோக்கள் தான் போய் பார்ப்பீங்க. ஆனால் ஃபின் நிஃப்டியில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் பையருக்கு எதிரான நிறைய விஷயங்கள் வந்து நடக்க போகுது. ஸோ அந்த விஷயங்கள் என்ன அப்படின்றத எல்லா இன்டெக்ஸ்லையுமே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபின் நிஃப்டியை வச்சு சொல்லிடுறேன். ஃபின் நிஃப்டியில் நாளைக்கு என்ன நடக்கும்னு ஒரு பெரிய மொமெண்டம் இருந்தால் தான் நம்மளால் பெரிய ஒரு ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். ஃபின் நிஃப்டியாக இருக்கட்டும், எந்த ஒரு மார்க்கெட்டாக இருந்தாலும் அதுதான் உண்மை. அதுவும் ஆப்ஷன் பையருக்கு மொமெண்டம் இல்லை, இந்த மாதிரி செத்த மார்க்கெட்டாக இருக்குது அப்படின்னா நமக்கு ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. சரிங்களா? நம்மளால் ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்து பண்ண முடியாது, நம்ம லாஸ் வந்து பெரிய அளவில் இருக்கும். அதனால தான் நான் இந்த ஜோனில் ட்ரேட் பண்ண விரும்பலை. ஓகேவா? சரி, ஓகே. இப்போது மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் வந்து ஒரு ஸ்விங்காவது கிரியேட் ஆகிருக்கும். இங்கே ஒரே ஒரு ஸ்விங்கு, இங்கே ஒரு ஸ்விங்கு, இங்கே ஒரு அப் ஸ்விங், ஒரு டவுன் ஸ்விங், இங்கே நல்ல ப்ராஃபிட்டபுள் பண்ண முடியும். அதற்கு பிறகு எல்லாமே டிகேவா மூமெண்டம் வந்து கொடுத்துச்சு. சரி, ஓகே. இப்போது பார்த்தீங்கன்னா இது ஆப்ஷன் பையர் மார்க்கெட், இது ஃபுல்லாக ஆப்ஷன் செல்லர் மார்க்கெட். இப்போது இது ஃபுல்லாக ஆப்ஷன் செல்லர் மார்க்கெட். சரிங்களா? என்னங்க இன்னைக்கு ஆப்ஷன் பையருக்கு வந்து வாய்ப்புகள் வருதோ, எல்லா நாளும் நம்ம ட்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பக்கூடாது. என்னைக்கு நமக்கு வந்து வாய்ப்புகள் வருதோ அந்த வாய்ப்பை தவற விடாமல் மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரேட் பண்ணணும். சரிங்களா? அது 10 பாயிண்டாகவும் இருக்கலாம், 100 பாயிண்ட்டுக்காக இருந்தாலும் இருக்கலாம். என்னைக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் வருதோ, உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியில் மார்க்கெட் ஒர்க் அவுட் ஆகுதோ அன்னைக்கு மட்டும் தான் வந்து ட்ரேட் பண்ணணும். ஸோ நான் இந்த மாதிரி நாட்களில் அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த ஜோனுக்குள்ள ஆப்ஷன் செல்லர்ஸுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஆப்ஷன் மார்க்கெட் அப்படின்றதே பொதுவாகவே 77% சைடு வேஸாகவும் மீதி இருக்கக்கூடிய 23% ஒரு ட்ரெண்டான மார்க்கெட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் ட்ரெண்டான மார்க்கெட், இதெல்லாம் ட்ரெண்டான மார்க்கெட். ஸோ அப்படி இதெல்லாம் வந்து ஸ்கேல்பருக்கான மார்க்கெட். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் பையர்ஸு நம்மளால் வந்து ப்ராஃபிட் பண்ண முடியக்கூடிய இடங்கள் என்ன, பேட்டர்ன்ஸ் என்ன, அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சாதான் நம்மளால வந்து ட்ரேட் வந்து பண்ண முடியும். எப்போ இம்பல்சிவாக மார்க்கெட் வந்து மொமெண்டம் கொடுக்குதோ அப்போ தான் ஆப்ஷன் பையர் நல்ல ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். சரிங்களா? எதனால் மொமெண்டம்னு சொல்கிறேன், வால்யூம்னு சொல்கிறாங்க, ஒன்றும் வந்து புரியலையே. நானும் வந்து காலையிலேருந்து வாங்கி மார்க்கெட் அங்கே போகும் இங்கே போகும் அப்படி இப்படின்னு நினச்சேன். என்ன காரணம் என்னால் வந்து ப்ராஃபிட் பண்ண முடியல? நான் இப்போது இங்கே இப்போ எங்கே வரைக்கும் லோ கொடுத்துருக்குன்னு பார்ப்போமே. இங்கே நம்ம வந்து ஆப்ஷனை பை பண்ணும்போது 100 ரூபாய்க்கு இருந்துச்சு. ஆனால் இங்கே தான் அதே சேம் லெவலில் ஆப்ஷன் விற்கும்போது அது பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய்க்கு தான் என்னால் வந்து விற்க முடிஞ்சிச்சு. சரிங்களா? இது எல்லாமே ஆப்ஷன் செல்லர்ஸுக்கு ஏதுவாக அமையுது. சரிங்களா? இங்கே யார் ப்ராஃபிட் பண்ண முடியும்? ஆப்ஷன் செல்லர்ஸால தான் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். 20,600இல் மார்க்கெட் ஒரு டிப் கொடுத்தப்போ, ஒரு நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு புட் ஆப்ஷனோ ஒரு கால் ஆப்ஷனோ நான் வந்து பை பண்ணேன். மார்க்கெட் வந்து அப் சைட் போகணும்னு ஒரு கால் ஆப்ஷனோ அல்லது டவுன் சைட் போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புட் ஆப்ஷனோ பை பண்ணுறேன். ஒரு 100 ரூபாய்க்கு வந்து பை பண்ணுறேன் அப்படின்றப்போ நான் ஈவினிங் வரைக்கும் பார்த்தேன், ஒன்றுமே வந்து நடக்கலை. ஆனால் என்னுடைய ஆப்ஷனை செல் பண்ணும்போது எனக்கு -50 தான் என்னால் வந்து புக் பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ இது எல்லாமே பேக்கில் வந்து ஃபார்முலா இருக்குது, தீட்டா இருக்குது, ஆல்ஃபா இருக்குது, காமா இருக்குது, எல்லா விஷயங்களும் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம ஒரு பல நாட்களாக இப்போ பல நாட்களாக மார்க்கெட் நல்ல மொமெண்டம் நல்ல ரேலியில் இருந்துச்சு. நிஃப்டி ஆகட்டும், பேங்க் நிஃப்டி ஆகட்டும், ஃபின் நிஃப்டி ஆகட்டும், நல்ல மொமெண்டம் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மொமெண்டத்தை எல்லாம் இப்போது மந்த் எண்டில் வந்து குறைச்சிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மந்த் எண்ட் அப்படின்றது மொமெண்டம் இல்லாத ஒரு மார்க்கெட்டாக இருக்குது. ஸோ மொமெண்டம் எப்போ வரும்? இப்போ மொமெண்டம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. மொமெண்டம் எப்போ வரும்? ஒரு மேஜரான லெவலை பிரேக் அவுட் பண்ணும்போதோ அந்த மேஜரான லெவலை வந்து சந்திக்கணும். அந்த மேஜரான லெவலை சந்திக்கிறப்ப தான் மொமெண்டம் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இங்கே மேஜரான லெவல் எது? 20,900 அப்படின்றது மேஜரான ஒரு ரெசிஸ்டன்ஸ். 20,400 அப்படின்றது ஒரு மேஜரான சப்போர்ட். ஸோ இந்த மேஜரான ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்ணால் மேஜரான மொமெண்டம் கிடைக்கும். இந்த 20,440 அப்படின்ற லெவலை பிரேக் டவுன் பண்ணிட்டாங்களோ அல்லது இங்கேருந்து ரிவர்சல் எடுக்குதோ, சரிங்களா? ஒரு மேஜரான லெவலில் ரிவர்சல் எடுக்கணும் அல்லது மேஜரான லெவலில் பிரேக் டவுன் பண்ணணும். அப்போ மொமெண்டம் கிடைக்கும். மொமெண்டம் என்ன பண்ணும்? ஆப்ஷன் ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இன்க்ரீஸ் பண்ணும்போது நம்ம யார்? Option buyers. நம்ம ஆப்ஷன் பையர்ஸ் அப்படின்றதுனால என்ன நடக்கும்? நம்மளுடைய ஸ்ட்ரைக் ப்ரைஸும் மொமெண்டம் நல்லா கொடுக்கும், நம்மளும் ஒரு நல்ல ப்ராஃபிட் பண்ண முடியும். மொமெண்டமே இல்லாத மார்க்கெட் என்ன பண்ணும்? ஒரு நேரோ ரேஞ்சிலே வந்து ட்ரேட் பண்ணும். இங்கே 100 ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்குவோம். பட் மார்க்கெட் இந்த நேரோ ரேஞ்சிலே ட்ரேட் பண்ணுறதுனால என்ன நடக்கும்? தீட்டா அதிகப்படியான வேலையை பார்க்கும். ஸோ அப்படி தீட்டாங்கிறது எதனால், எது, இதுதான் நமக்கு முக்கியமான எதிரி. ஸோ தீட்டாவில் என்ன நடக்கும்? டிகே நடக்கும். ஸோ அப்போ டிகே நடக்குது அப்படின்ற பட்சத்தில் யாருக்கு ப்ராஃபிட்? ஆப்ஷன் செல்லர்ஸுக்கு ப்ராஃபிட். சரிங்களா? ஸோ அதனால் ஒரு மேஜரான ஒரு லெவலையோ மேஜரான பேட்டர்னையோ உருவாக்காத வரை ஆப்ஷன் பையிங் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நாளைக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், ஒரு 0 to hero வரும், நல்ல ஒரு மொமெண்டம் கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்போம். பட் இங்கே அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எந்த வித விஷயங்களையும் நான் வந்து பார்க்கல. சரிங்களா? இது வரைக்கும் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 20,800 அப்படின்றது ரெசிஸ்டன்ஸு, 20,675 அப்படின்றது ஒரு சப்போர்ட். ஏறக்குறைய ஒரு 100 125 புள்ளிக்குள்ளேயே ட்ரேடு வந்து நடந்துச்சு வெள்ளிக்கிழமை. அடுத்து திங்கக்கிழமை என்ன பண்ணுறாங்க, 20,700 ரெசிஸ்டன்ஸு, 20,600, இங்கே ஒரு 100 புள்ளியிலேயே ட்ரேட் வந்து நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ இது எல்லாமே ஆப்ஷன் செல்லர்ஸுக்கு ஃபேவரட்டாக இருக்குது. ஆப்ஷன் பையர்ஸ் இந்த ஏரியாவில் நம்மளால் பெரிய அளவுக்கு ப்ராஃபிட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளே வந்து வரலை. சரிங்களா? இங்கே நிஃப்டியும் அதே போல தான். வெள்ளிக்கிழமை ஒரு டெட் சைட்வேஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து பெரிய அளவுக்கு மொமெண்டம் இல்லை. இங்கேருந்து இங்கே ஒரு மொமெண்டம் வந்து கொடுத்தாங்க. இது ஒரு ஸ்ட்ராங்கான மொமெண்டம்னு சொல்லலாம். இங்கே அப்படியே ஸ்லைட்டாக வந்து ஒரு அப்மூவ் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், இங்கே சைட்வேஸ். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் வந்து ஒரு பெரிய அளவுக்கு மொமெண்டம் இல்லாத ஜோன்லேயே வந்து இருக்காங்க. ஸோ வால்யூம் அப்படின்றத ஆக்ட் ஆகும்போது மொமெண்டம் கிடைக்கும். மொமெண்டம் அப்படின்றது வரும் பட்சத்தில் ஆப்ஷன் ப்ரைஸ்ன்றது இன்க்ரீஸ் ஆகும். ப்ரைஸு அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும்போது தான் ஆப்ஷன் பையர்ஸ் ப்ராஃபிட் அப்படின்ற ஒன்றை பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த மூலத்திலிருந்து நமக்கு இங்கே ப்ராஃபிட் வரணும் அப்படின்னா நமக்கு இந்த விஷயங்களை எல்லாம் ஓரளவுக்கு நாலேஜ் வந்து இருக்கணும். எல்லாத்தையும் எல்லாராலையும் கற்றுக்க முடியாது. ஏதோ தெரிஞ்ச விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். வழி எது வாழும். நன்றி.